Tirupattur அருகே இரணியூர் ஆட்கொண்டநாதர் சிவபுரம் தேவி நகர சிவன் கோவிலில் நகரத்தார் சார்பில் பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது.
Sponsored by Global International School.
Iraniyur நகர சிவன் கோவிலில் நடைபெற்ற பரதநாட்டிய கலை நிகழ்ச்சிக்கு அழகப்பா பல்கலைக்கழக துணைவேந்தர் க. ரவி தலைமை வகித்தார். கோவிலூர் சீர் வளர் சீர் நாராயண ஞான தேசிக சுவாமிகள், கோவில் நிர்வாக அறங்காவலர் குழு தலைவர் வீரசேகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவின் சிறப்பு விருந்தினராக அண்ணாமலை பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் ராம கதிரேசன் கலந்து கொண்டார். இதில் தமிழகம், கர்நாடகம், ஆந்திரா, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்து வந்திருந்த சுமார் 350க்கும் மேற்பட்ட மாணவிகள் கோவில் முன் அமைக்கப்பட்டிருந்த பந்தலில் ஒரே நேரத்தில் இணைந்து பரதநாட்டியம் ஆடினர். இதில் சிவ நடனம் மக்களின் பார்வையை வெகுவாக கவர்ந்திருந்தது. தொடர்ந்து பரத கலைஞர்கள் அனைவரும் விளக்கு ஏந்தியபடி சிவலிங்க வடிவில் சிவனின் திருவுருவத்தை ஒப்பனை அலங்காரத்தின் மூலம் இரணியூர் மக்களுக்கு தரிசனம் அளித்தது சிறப்பாக அமைந்தது. இந்நிகழ்ச்சியை காண சுற்றுப்புற கிராமத்தை சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாட்டினை நகர சிவன் கோவில் நகரத்தார்கள் செய்திருந்தனர்.
ஜனுகிட ஜனுகிட தத்த தாம் தாம் தரித்த ஜனுகிடதாம் தோம் தரித்த ஜனுகிடதீம் தத்தோம் தரித்த ரித்த ஜனு.
கருணாகர மாமவ பவசாகர சாகர ஓ சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ. திமித திமித திமி திமி கிட்ட கிட்ட தக்க தொம் தொம் ததி கிட்ட ததி கிட்ட கிட்ட தொம் திமித திமித திமி திமி.
திருவாளர் திருமிகு வீரசே
அம்பலத்தாடசை ஐயனடி அன்பர் அன்புக்கே தரும் மிகனடி தும்பை மோடிக்கனி துய்யனடி பயம் ஜோதியடி பரஞ்சோதியடி அம்பலத்தாடசை ஐயனடி அன்பர் அன்பர்க்கே தரும் மிகனடி. நிர்குண பரபிரம்ம ஸ்வரூப நிர்குண பரபிரம்ம ஸ்வரூப முடி கஞ்சி கருளிய கத்தரடி கல்லை கருளியும் சொல்லடி முடி கஞ்சி கருளிய.
கந்தனடி தில்லை சிதம்பர கந்தனடி.